படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் இவையெல்லாம் என்ன? அதாவது தில்லை நடராஜர் கோயிலில் சிவபெருமான் காலை தூக்கிக்கிட்டு 5 விதமான டான்ஸ் ஆடுறார் அப்படின்னு தான் எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு என்ன தொழில் செய்கிறார் என்பதற்கு தத்துவ ரீதியான உண்மையான விளக்கம் தெரிந்து கொள்ளுங்கள். எவ்வளோதோ தேவையில்லாத விஷயத்தை தெரிஞ்சுக்கிறோம், இதை பற்றி தெரிஞ்சுக்கங்க. அதாவது ஐந்தொழில் நடனம் புரிகிறார். படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல். இது என்ன படைத்தல்? அதாவது படைத்தல் என்பது மனிதனுடைய ஆத்மா தன்னுடைய கர்ம வினைகளை அனுபவிக்க என்ன பூமியில் பிறக்கணும். அதுக்கு கடவுள் ஒரு உடம்பை கொடுத்து, ஏற்கனவே உயிர் இருந்தது தான். பதி பசு அப்படின்னா உயிரினம். இந்த உயிரினத்திற்கு ஒரு உடம்பை கொடுத்து பூமியில் வாழ வைத்தான். இதற்கு படைத்தல் என்று பெயர். படைத்தல், காத்தல், அவன் கர்ம வினையை அனுபவிக்கும் வரை, புரியுங்களா, அவனுக்கு எந்தவித துன்பமும் வராமல் செய்வது காத்தல். அழித்தல் என்றால் என்ன? கடவுளால் உடம்பை தான் அழிக்க முடியும். பஞ்சபூதத்தின் கலவை தான் மனித உடம்பு. எனவே உடம்பு அழிச்சிருவார், ஆத்மா மறுபடியும் பிறக்கும். இதற்கு அழித்தல் என்று பெயர். மறைத்தல் அடுத்தது. நாம் வாழும்போது நாம் யார், எதற்காக பிறந்தோம், எதற்காக இந்த கர்ம வினைகளை அனுபவிக்கிறோம் என்பது நமக்கு தெரியாது. அப்படி தெரிந்தால் நம்முடைய கர்ம வினை நிகழாது. நீ இந்த ஜென்மத்தில் கோடி சொன்னால் வாழ்வேன்னா, ஆகா பணம் தான் வரப்போதே நிறையா அப்படின்னு அக்கிரமம் செய்ய ஆரம்பிச்சிடுவான். இல்லை இந்த ஜென்மம் பூரா பிச்சைக்காரனாக வாழ போகிறேன்னு தெரிஞ்சால் தற்கொலை பண்ணிக்கிட்டு இறந்து போயிடுவான். இனிமேல் பிச்சைக்காரனாக தான் வாழ போகிறேன், எதுக்கு இந்த வாழ்க்கைன்னு. அவனுடைய கர்ம வினைகள் நிகழாது. இதை தான் மறைத்தல். நாம் என்னார், எதற்காக வாழ்கிறோம், எதற்காக துன்பப்படுகிறோம், எதற்காக இன்பப்படுகிறோம், இது எதுவுமே நமக்கு தெரியாது. அதுதான் மறைத்தல். அழித்தல், படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல். அருளல்னா என்ன? நாம் இந்த பூமியிலே போக அனுபவங்களை அனுபவிக்கிறோம். போகம் என்பது இன்பமும் தான் துன்பமும் தான். இன்ப துன்ப போக அனுபவங்களை அனுபவிக்கிறோம். அது வாழும்போது கர்ம வினை நிகழும்போது எப்பொழுதுமே துன்பமாக இருக்கக்கூடாது, எப்பொழுதுமே இன்பமாக இருக்கக்கூடாது. எனவே அந்த அருள் கோயிலுக்கு போகிறதுனால மன நிம்மதி கிடைக்கிது பார்த்தீங்களா, அல்லது ஏதோ ஒரு வகையில் செல்வம் கிடைக்கிறது. இது அருளல். நாம் வாழ்வதற்கு தேவையான ரொம்ப கஷ்டத்தை கொடுக்காம ஓரளவு துன்பத்தை கொடுத்து ஓரளவு இன்பத்தை கொடுத்து வாழ வைப்பான் கடவுள். இதற்கு அருளல் என்று பெயர். இது தத்துவ ரீதியான விஷயம், எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும்.